அந்த தற்காலிகமாக ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த கல்வி செயற்பாட்டில் பல ஆசிரியர்கள், அனுபவம் உள்ளவர்கள், புதியவர்கள் என எல்லாருமே கலந்து கொள்ளுகின்றார்கள். இந்த எத்தனை வகுப்புகள், எல்லா வகுப்புகளுமே அங்கே நடைபெறுகின்றதா? எந்தெந்த நாட்களில் அதை நடைபெற, என்னென்னு சொன்னால் அன்னை தமிழ் கலைக்கூடம் பார்த்தோம்னு சொன்னால் வெள்ளி, சனி ஆகிய ஞாயிறு நாட்களில் நடந்தது. இப்போது 2 நாட்கள் நடைபெற்றது, ஞாயிறிலும் நடைபெற்றது சில வகுப்புகள் என்று நினைக்கின்றேன். என்னென்னு சொன்னால் இதற்கு காரணம் எல்லாருக்குமே இங்கே பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளைகள் ஒவ்வொரு விதமான செயற்பாடுகளில் கலை, வேறு வேறு விளையாட்டு அப்படின்னு சொல்லி பல விடயங்களில் ஈடுபடுவதால் வந்து எல்லாருக்குமே ஒரே நாளில் கலந்து கொள்வது என்பது கடினமான விஷயமாக இருக்கின்றது. இப்போது இந்த தற்காலிகமாக ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த கல்வி வந்து சனிக்கிழமை தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அங்கே எல்லா பிள்ளைகளுக்கும் வரக்கூடிய வசதி இருக்கா? எப்படியான சூழல் அமைய போகின்றது? அல்லது ஏற்கனவே உங்களுக்கு அது பற்றிய பெற்றோர்களிடமிருந்து ஒரு கோரிக்கை கூட வந்திருக்கலாம், பிள்ளைகளை எல்லா பிள்ளைகளும் அங்கு இணைந்து கொள்ள முடியாது, அவர்களுக்கான ஏற்பாடுகள் செய்ய முடியுமா, அப்படியெல்லாம் வந்திருக்கலாம் என்று நான் ஊகிக்கின்றேன். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கள்? சனிக்கிழமை மட்டும்தான் இந்த கல்வியை ஒழுங்கு செய்கிறது என்ற முடிவு இருக்குதா தற்போதைக்கு, அல்லது என்ன மாதிரி நினைச்சிருக்கிறீங்க எதிர்காலங்களில்?
இப்பொழுது தற்காலிகமாக எங்களுக்கு சனிக்கிழமை மட்டும்தான் இந்த தற்காலிக கற்பித்தலை செய்யக்கூடிய வசதி இருக்கிறது. ஆனால் நாங்கள் வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த கற்பித்தலை நாங்கள் விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறோம். அதற்கான சூழ்நிலைகள் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். இப்பொழுது இந்த வாரம் இனி இங்கே தவக்கால விடுமுறை வாரம், போஸ்ட் சொல்லி விடுமுறை வாரம், இந்த வாரத்தை விட்டு அடுத்த வாரத்திலிருந்து தான் அலுவலக நாட்கள் தொடங்குகின்றன. அந்த நாட்களிலே வந்து நாங்கள் நீங்கள் சொல்லுகின்ற அந்த விடயங்களுக்கான முயற்சிகளை தொடர்ச்சியாக நாங்கள் மேற்கொள்வோம். நேற்றைய தினம் இந்த தற்காலிக கற்பித்தல் செயற்பாடு ஆரம்பித்த நாள் முதலாம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு அந்தந்த வகுப்பறைகளுக்கு இந்த ரொம்மன் வளாகத்திலே அவமதிக்கப்பட்ட 20 ஆசிரியர்களும் ரொம்மன் வளாகத்திலே எந்தெந்த வகுப்புகளுக்கு கற்பித்தார்களோ அந்தந்த வகுப்புகளுக்கும் இங்கே தொடர்ந்து அவர்களே ஆசிரியர்களாக இருந்து கற்பிக்கின்றார்கள். அதிலே நான் நினைக்கிறேன் மழலையர் வகுப்பு என்பதுதான் நேற்று நாங்கள் அதை நாங்கள் ஆரம்பிக்கவில்லை. அது தொடர்பான வேண்டுகோளும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வந்திருந்த பெற்றோர்கள் மழலையர் வகுப்பையும் ஆரம்பித்திருக்கலாம், அதையும் நீங்கள் அடுத்த முறை செய்ய வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அதற்கான அலுவல்களும் நடைபெறுகின்றன. அதேபோல் கலைப்பாடங்களிலே நேற்று நடைபெற்றதன்படி புல்லாங்குழல், வீணை இரண்டுக்கும் நடைபெற்றன. நடனம் தொடர்பாக நடன வகுப்பை எடுக்கக்கூடிய ஆசிரியர் ஒரு தற்காலிக விடுப்பிலே இருப்பதால் அந்த அவருடைய விடுப்பு முடியும் வரை இந்த நடனம் என்பது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் நடன வகுப்பை நாங்கள் ஆரம்பிப்போம், அதில் எந்த சிக்கலும் இல்லை. இந்த தற்காலிக விடுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியருக்கு மாற்றீடாக ஒரு தகமையான ஆசிரியர் சந்திக்கின்ற சூழ்நிலையிலே பிள்ளைகளும் எங்களோடு இணைகின்ற நேரத்திலே அந்த விடயத்தை கூட நாங்கள் உடனடியாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
இப்பொழுது நாங்கள் எங்களுக்கு இன்னும் வகுப்பறைகள் என்பது ஓரிரு வகுப்பறைகள் பற்றாக்குறை வரும் என்பது அப்படி ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் அந்த குறைகளையும் எதிர்வரும் காலங்களில் நிவர்த்தி செய்து கொண்டு தொடர்ந்து போவோம். அதேபோல் நேற்று நீங்கள் சொன்னதைப் போல இந்த நேற்று நான் நினைக்கிறேன் ஒரு 50 மாணவர்கள் இந்த தற்காலிக கற்பித்தல் ஏற்பாடுகளிலே முதல் நாளிலே பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த தகவலை நாங்கள் மக்கள் குரலிலே நாங்கள் ஒரு தகவலாக போட்டதற்கு பிற்பாடு தொலைபேசி மூலம் பெற்றோரோடு தொடர்பு கொண்ட பெற்றோர் இருக்கின்றார்கள். அவர்களும் தாங்கள் தவற விட்டு விட்டோம், அடுத்தடுத்த வாரங்களிலே நாங்கள் உங்களுடைய சேவையை பெற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் சிலர் இப்பொழுது தவக்கால விடுமுறையை காரணமாக அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமையே வேறு இடங்களுக்கு சென்று விட்டார் விடுமுறைக்காக. அப்படியும் ஒரு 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 பகுதி பெற்றோர் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்களும் இனி அடுத்தடுத்த வர்ற வாரங்களிலே எங்களுடைய தற்காலிக கற்பித்தல் ஏற்பாடுகளிலே இணைந்து கொள்வார்கள். அதேபோல் நான் மீண்டும் ஒரு விடயத்தை அழுத்திச் சொல்வேன். இது தனியே உறுப்புரிமை நீக்கப்பட்ட பிள்ளைகளுக்கோ அல்லது அவர்களுக்கு ஆதரவளித்த வகுப்புகளை புறக்கணிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கோ மாத்திரமல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தால் நீங்கள் அந்த அன்னை பவதி நிறுவனத்தின் மீது அதிருப்தி கொண்டு சற்று தள்ளி இருக்கும் விலத்தி இருக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கூட இந்த தற்காலிக கற்பித்தல் ஏற்பாடு சேவையை வழங்குவதற்கு காத்திருக்கிறது. உதாரணத்துக்கு நாங்கள் சொல்லப்போனால் இந்த ரோமன் வளாகத்திலே இப்பொழுது நிலவக்கூடிய அமைதியின்மையான சூழ்நிலை, அதே போல் தகமையான ஆசிரியர்களுடைய பற்றாக்குறை, கிட்டத்தட்ட தகமையான ஆசிரியர்கள் அங்கே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இளைய ஆசிரியர்கள், உதவி ஆசிரியர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களில் நான் குற்றம் சொல்ல வரவில்லை. ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய சிக்கல் என்னவென்றால் அவர்கள் இதுவரை காலம் வகுப்புகளை எடுத்தது என்பது தகமையான ஒரு ஆசிரியரோடு இணைந்து உதவி ஆசிரியராக அவர்கள் வகுப்புகளில் இணைந்திருந்தார்கள். அந்த நேரம் அவர்களுக்கு தகமையான ஆசிரியருடைய வழிகாட்டுதலும் அவருடைய ஒத்துழைப்பும் இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அவர்கள் அந்த வகுப்புகளை நடத்தி கொண்டு வந்தார்கள். இப்பொழுது அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தகமையான ஆசிரியருடைய வழிகாட்டுதல் என்பது இப்பொழுது இல்லை. இது ஆசிரியர்களுடைய தவறல்ல, நிர்வாகத்துடைய தவறு.
நிச்சயமா.
அதனால் அவர்களுக்கும் ஒரு சிரமம் இருக்கிறது. பெற்றோர்களுக்கு நான் ஒன்று விடயத்தை சொல்ல வேண்டும். இப்பொழுது இந்த இப்படியான சூழ்நிலையிலே ரோமன் வளாகத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது, தகமையான ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது, இளைய ஆசிரியர்களுக்கு கற்பித்தல் தொடர்பான அந்த அந்த முறையான வழிகாட்டுதல் கிடைக்காமல் அவர்களுடைய சிரமம் இருக்கிறது. இந்த விடயங்களுக்கு இடையிலேயெல்லாம் அவங்களுடைய பிள்ளையோட கற்பித்தல் கற்றல் செயற்பாடு என்பது மிகவும் பாதிக்கப்படும். ஏற்கனவே சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் அன்னை ரோமன் வளாகத்தினுடைய வளாக அறிக்கையிலே மாணவர்களுடைய கல்வித்தரம் என்பது மிக வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்று அவர்கள் ஒளிப்படமாகவே போட்டு காட்டியிருந்தார்கள். இதுதான் தொடரப்போகிறது அந்த வளாகத்தில். அப்ப பெற்றோர்களுக்கு ஒரு சிந்திக்க வேண்டிய முக்கியமான காலகட்டம் இது. இவ்வாறான அமைதியின்மையான சூழ்நிலை இப்பொழுது அந்த வளாகத்திலே கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு போற வார பெற்றோர்கள் பிள்ளைகள் எல்லோருமே வந்து ஒளிப்படம் பிடிக்கப்பட்டு அவர்கள் பேசுவது ஒளிப்பதிவு செய்யப்படுகிற சூழ்நிலை இருக்கிறது. தனிமனித பாதுகாப்பை மீறுகின்ற செயலாக இருக்கிறது. அதே போல ஆசிரியர் பற்றாக்குறை, இளைய ஆசிரியர்களால் எவ்வளவு தூரம் அந்த பிள்ளைகளுக்கு சரியான கற்பித்தலை கொடுக்க முடியும் என்ற சூழ்நிலை இருக்கிறது.
சர்வாதிகார போக்கை கொண்ட நிர்வாகங்கள். அப்போ இந்த சூழலுக்குள் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் எவ்வாறு நல்ல பிள்ளைகளாக இந்த வளாக செயற்பாடு உங்களோட பிள்ளைகளை நல்ல பிரஜைகளாக இந்த சமூகத்திற்கு மாற்றி கொடுக்கும் என்கின்ற கேள்வியை ஒவ்வொரு பெற்றோரும் உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதுதான் நான் சொல்லக்கூடிய விடயம். நீங்கள் அங்கிருந்து இங்கே வாருங்கள் என்று நான் சொல்ல முடியாது, அப்படி சொல்வதும் முறையற்ற விதம். ஆனால் இதை பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டும். ஆதலால் இந்த தற்காலிக ஏற்பாடு என்பது ஒரு புதிய கலாச்சாரத்தை நாங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு தனியே இந்த விடயம் பிள்ளைகளுக்கு ஒரு கற்பித்தலை மட்டும் கொடுப்பது என்பதுக்கு மட்டுமல்லாமல் ஜெயமிலா, எங்களுடைய மக்கள் நிறுவனம் எவ்வாறு இயங்க வேண்டும், அது இந்த சமூகத்திலே ஆண்டாண்டு காலம் தொடர்ந்து எத்தனையோ காலத்திற்கு இந்த Norway மண்ணில் வாழக்கூடிய தமிழ் சமூகத்திற்கு இந்த நிறுவனம் என்னென்ன சேவைகளை ஆற்ற முடியும், எவ்வாறு அது கட்டமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கட்டமைப்பும் கலாச்சாரமும் இருக்கிறது. அந்த நிர்வாக கலாச்சாரம் என்பது நாங்கள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கக்கூடிய தற்காலிக கற்பித்தல் செயற்பாடு அந்த தளத்திலே இருந்து ஆரம்பிக்கப்படும். அதிலே இருந்து அது ஆரம்பிக்கப்பட்டு இவ்வாறு தான் நிர்வாகங்கள் நடக்க வேண்டும். நிர்வாகம் என்பது தனியே ஒரு 10 பேர் 12 பேர் இருந்து கொண்டு அங்கேயும் இங்கேயும் பேப்பரோடு அலைவதல்ல நிர்வாகம். நிர்வாகம் என்பது ஆசிரியர்கள் பெற்றோர்கள் இணைந்து செய்வதுதான் நிர்வாகம். இதிலே இந்த இணைந்து செய்கின்ற எடுக்கப்படக்கூடிய முடிவுகளை செயற்படுத்துபவர்கள் தான் அந்த நிர்வாகத்திலே அங்கங்கு பேப்பரோடு அலையக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுதான் நிர்வாகம். ஆனால் நடைமுறையிலே அன்னை நிறுவனத்தில் அதல்ல. பெற்றோர்களையும் ஒருங்கிணைப்பதில்லை, ஆசிரியர்களுடைய சொல்லையும் கேட்பதில்லை, தாங்களே ஓரிருவர் முடிவெடுத்து விட்டு நிர்வாக ரீதியான முடிவுகள் திணிக்கப்படுவது வழமையாக இருக்கு. ஆனால் இங்கே நாங்கள் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த தற்காலிக கற்பித்தல் அந்த தளத்திலே தனியே கற்பித்தல் மட்டுமல்லாமல் இந்த நிர்வாக நடைமுறையும் புதிய கலாச்சாரமும் எங்களுடைய தமிழ் சமூகத்திற்கு தேவையான புதிய அடிப்படை கலாச்சாரமும் அங்கே கட்டியெழுப்பப்படும். இந்த கலாச்சாரம், இந்த நாங்கள் கட்டியெழுப்புகின்ற புதிய நிர்வாகம் என்று சொல்ல முடியாது, ஒரு ஒரு எப்படி சொல்ல ஜனநாயக ரீதியான நிர்வாக கட்டமைப்பும் புதிய கலாச்சாரமும் நாங்கள் திரும்ப அன்னை நிறுவனத்தோடு இணைகின்ற பொழுது அங்கே அது கொண்டு போய் நாங்கள் சேர்த்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்குத்தான் நாங்கள் கொண்டு வர வேண்டிய தேவை இங்கே இருக்கிறது. அது மிக முக்கியமான விடயம்.